கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்மத்தியில் வந்திருக்கிற செய்தியாளரை நம்மில் அநேகர் அறிவோம். அருமையான சகோதரர் பிளஸிங் ஸ்டான்லி இதற்கு முன்பதாக ஒரு கன்வென்ஷனுக்காக நம்முடைய சபையிலே கடந்து வந்து 3 நாள் செய்தி அளித்திருக்கிறார்கள். பல சந்தர்ப்பங்களிலே நாகர்கோவில் பகுதியிலே ஊழியத்திற்கு வரும்போது ஞாயிறு ஃப்ரீயாக இருந்தால் நம்முடைய ஆராதனையில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். நம்மை மிகவும் நேசிக்கிற அருமையான சகோதரர். 1-2 ஆண்டுகளாக அவரை ஆண்டு விழா கூட்டத்திற்கு அழைத்து பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய வாஞ்சை எனக்குள் இருந்தது. அருமையான சகோதரருக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இப்பொழுது தேவ வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லப் போகிறோம். சகோதரர் பிளஸிங் ஸ்டான்லி, கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும்.
ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்தினுடைய 15வது 14வது வசனங்களிலே மூலமாய் என் ஆண்டவராய் கர்த்தர் ஒரு காரியத்தை உங்களோடு கூட பேச விரும்புகிறார். வாசிக்கலாம் 15வது வசனத்தை. இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதறுக்கொப்பாக்கி விடுவாய். இந்த வாக்குத்தத்த வார்த்தையை தெரிந்திராத தேவ ஜனங்கள் இருக்க வாய்ப்பில்லை. என் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் உன்னை போரடிப்பதற்காக நான் உன்னை புதிதான கூர்மையான பற்களுள்ள எந்திரமாய் ஆக்குகிறேன். நீ மலைகளை நொறுக்குவாய், நீ குன்றுகளை பதறுக்கொப்பாக்கி விடுவாய் என்று என் ஆண்டவராகிய கர்த்தர் பேசுகிற வார்த்தை என்பது அங்கே வெளிப்படுகிறது. எப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார் என்றால், 14ஆம் வசனம் சொல்லுகிறது, வாசிக்கலாம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலினுடைய சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அல்லேலூயா. என் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், சிறு கூட்டமே, ஒரு சின்ன கூட்டமா இருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீ சின்ன பூச்சி தான், நீ சின்ன புழு போன்றவள் தான், நீ சின்ன பூச்சி போன்றவன் தான். ஆனா ஆண்டவராய் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னை கூர்மையான புதிதான பற்கள் உள்ள எந்திரமாய் மாற்றுகிறேன். அல்லேலூயா.
இந்த வார்த்தை ஆண்டவராய் கர்த்தர் சின்ன பூச்சியா இருக்கிற, புழுவா இருக்கிற, சிறு கூட்டமா இருக்கிற மக்களை பார்த்து என் ஆண்டவராய் கர்த்தர் சொன்னார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பொழுது எந்த கூட்டத்தை ஆண்டவராய் கர்த்தர் தேர்ந்தெடுத்தாலும் அவர்கள் வேதத்தின் அடிப்படையிலே அவர்கள் சொற்பமாயிருந்தார்கள், சிறு கூட்டமாயிருந்தார்கள், அவர்கள் அசுத்தமாயிருந்தார்கள், பலனில்லாதவர்களாய் இருந்தார்கள், அவர்களிடத்திலே மேன்மை பாராட்ட ஒன்றுமில்லை. அப்படிப்பட்ட பிள்ளைகளைத்தான் என் ஆண்டவராய் கர்த்தர் தெரிந்தெடுத்து அவர்களை கூர்மையான பற்கள் உள்ள எந்திரமாய் அவர் மாற்றுகிறார் என்று வேத பகுதி சொல்லுகிறது. ஒருவேளை நீங்க சொல்லிட்டு இருக்கலாம், என் குடும்பம் தான் சின்ன குடும்பம், நான் தான் ரொம்ப எளியவன், நான் தான் ஒருவேளை எனக்கு எந்த ஞானமும் கிடையாது, எனக்கு எந்த காரியமும் கிடையாது, நான் சின்ன பூச்சி, நான் சின்ன புழு போன்றவன் என்று யார் யார் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க, ஜெபம் பண்ணும்போது மட்டும் அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, ஆண்டவரே நான் சின்ன பூச்சி, நான் சின்ன புழு, நான் சின்ன கூட்டம். ஆனா ஜெபத்தை முடிச்சு எழும்பணும்னு சொல்லுவாங்க, நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க அம்மா யார் தெரியுமா, என் குலம் தெரியுமா, என் கோத்திரம் தெரியுமா அப்படிம்பாங்க. அவங்கள பார்த்து ஆண்டு சொல்லலை. உண்மையாகவே என்னால் இயலாது முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை பார்த்துதான் என் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அநேக வேளைகளில் நான் கூர்மையான எந்திரமாய் மாற்றப்படுவதற்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற மிக முக்கியமான தடை என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ளுக்குள்ளே வருகிற ஒரு பயம். ஒருவேளை இன்னைக்கு அந்த பயத்தை குறித்து ஒரு மகனை நான் உங்களுக்கு முன்பதாக நான் வைத்து நான் மற்ற ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளுக்கு நேராக நான் கடந்து செல்ல நான் விரும்புகிறேன். அநேக வேளைகளிலே தேவ பிள்ளைகள் பயப்படுகிற பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நல்ல கவனிங்க, அநேக தேவ ஜனங்களுக்குள்ளே வருகிற ஒரு பயம் என்பது அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் எந்திரமாய் மாற்றப்படுவதை, அவர்கள் மலைகளை நொறுக்கத்தக்கதாக, குன்றுகளை நொறுக்கத்தக்கதாக என் ஆண்டவராகிய கர்த்தர் அவர்கள் நிலைநிறுத்தப்படுவதை, அவர்களை நிலைநிறுத்துவதை அவர்கள் தங்களுக்கு தாங்களே இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை குறித்த தேவ திட்டம் என்னன்னா, நீங்க மலைகளை நொறுக்கணும், நீங்க குன்றுகளை பதறக்க பார்க்கணும். இதுதான் என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்கிற ஒரு தேவ திட்டமாய் இருக்கிறது. இதற்கு தடையாக ஒரு விதமான பயம் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. முன் ராஜாக்கள் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்திலிருந்து 14ஆம் அதிகாரம் வரைக்கும் அங்கே ஒரு குறிப்பிட்ட மகனை குறித்து வேதத்தில் அழகாய் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மகனை, ஒரு சாதாரணமான மகனை, ஒரு பெரிய தேவ திட்டத்துக்காக என் ஆண்டவராகிய கர்த்தர் தெரிந்தெடுத்தார். அந்த மகன் எப்படிப்பட்டவனுடைய பின்னணி என்ன, அவனுடைய பக்கபலன் என்ன, பேக்ரவுண்ட் என்ன, எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும்படி அங்கே ஒரு வரி எழுதப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரத்தினுடைய 26வது வசனத்தை வாசிக்கலாம்.
சேரதா ஊரில் உள்ள எப்பிராயீம் மனுஷனாகிய நேபாத்தின் குமாரன் யெரொபெயாம் என்னும் சாலமோனுடைய ஊழியக்காரனும் ராஜாவுக்கு விரோதமாய் கையெடுத்தான். அவனுடைய தாய் செருகால் என்னும் பேருள்ள ஒரு விதவை. இந்த ஒரு வார்த்தை சொல்லுகிறது, அவனுடைய தாயானவள் ஒரு சாதாரண விதவை. இன்றைய காலகட்டம் மாதிரி பார்த்தீங்கன்னா, அன்றைய காலகட்டத்தில் ஆணும் பெண்ணும் வேலைக்கு போவது என்பது அங்கே இல்லை. அங்கே பெண் மாத்திரமே குடும்பத்தை கவனிப்பால், ஆண் மாத்திரமே என்ன செய்வாரு? வேலைக்கு போவார். அதான் பழைய ஏற்பாட்டு காலமும் சரி, நம்முடைய முன்னோடைய காலமும் சரி. இன்றைக்கு சரிசமமாய் வேலைக்கு போறதுனாலதான் பாத்தீங்கன்னா டிவோர்ஸும் அதிகமாயிடுச்சு. அது மட்டும்தான் காரணம் நான் சொல்லல, ஆனா அதுவும் டிவோர்ஸுக்கு என்னது ஒரு காரணமாக இருக்கிறது. என் குடும்பத்தை, என் பிள்ளைகளுடைய குடும்பத்தை, என் பிள்ளைகளை என்னால பராமரித்துக் கொள்ள முடியும், உன் உதவி எனக்கு தேவையில்லை என்கிற கோணத்திலும் சில விவாகரத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு காரணம். நல்லா கவனிங்க, ஆதி காலத்தில் அப்படி அல்ல. அங்கே ஒரு தகப்பன் மரித்து போனால் அந்த குடும்பம் என்பது ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வழக்கத்தில் சொல்லுகிறபடி அது பிச்சை எடுக்கிற ஒரு நிலைமைக்குள்ளாய் வர வேண்டிய ஒரு நிலைமை தான் அன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் தான் இந்த யெரொபெயாம் என்று வேத புஸ்தகம் என்பது நமக்கு விளக்குகிறது. இவன் ராஜ குடும்பத்தில் பிறக்கவில்லை, ஒரு சாதாரண விதவையினுடைய மகன். இவனுக்கு பணபலம் இல்லை, இவனுக்கு பின்னாடி ஆள் பலம் இருக்க வாய்ப்பில்லை, ஒரு வேலைக்காரனாய் இருக்கிறான். சாலமோனிடத்துல 1000த்திற்கு மேற்பட்ட வேலைக்காரர் உண்டு. அதில் ஒரு வேலைக்காரன் தான் யாரு? இந்த யெரொபெயாம். இப்படிப்பட்ட மகனை ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு உயரிய நோக்கத்துக்காக தேர்ந்தெடுக்கிறார். சாலமோனை ராஜ்யபாரத்திலிருந்து கீழே தள்ளி அவனுக்கு பின்னாடி ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று சாலமோனுடைய சில தவறுதலின் நிமித்தமாக ஆண்டவராகிய கர்த்தர் முடிவெடுக்கிறார். அந்த சாலமோனை கீழே தள்ளணும்னு கர்த்தர் நினைக்கிற போது அதை தள்ள முடியாதபடி ஒரு காரியம் கர்த்தருக்கு தடையாக குறுக்கே வருகிறது. கர்த்தருக்கே தடை பண்ணுகிற ஒரு காரியம் அங்கே வந்தது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தாவீதோடு கூட கர்த்தர் ஏற்கனவே செய்திருந்த உடன்படிக்கை, வாக்கு தத்தம். நான் உனக்கு நிலையான வீட்டை கட்டுவேன், உனக்கு நித்திய வீட்டை நான் கட்டுவேன், உன் சிங்காசனம் என்பது இறுதி நாட்கள் வரை இருக்கும் என்று ஆண்டவராய் கர்த்தர் தாவீதுக்கு வாக்கு பண்ணினார். அப்போ கர்த்தரையே தடுக்கிற ஒரு சக்தி எதுக்கு இருக்குதா? கர்த்தர் பண்ணியிருக்கிற ரொம்ப சாதாரணமா நினைக்கிறோம் வாக்குத்தத்தத்தை. ஆனா வேதம் சொல்லுது, சாலமோனுடைய பாவத்து நிமித்தமாக சாலமோனை கீழே தள்ள நினைத்த ஆண்டவருக்கு அது குறுக்கே தடையாக வருகிறது. சாலமோனை ஏன் தள்ளினான்னு உங்களுக்கு தெரியும். ஞானத்திற்கு பேர் பெற்றவன். நீங்களும் நானும் பாத்தீங்கன்னா சில நேரம் ஜெபம் பண்ணும்போது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், சாலமோனுக்கு ஒத்த ஞானத்தை எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் தாங்கன். ஆனா சாலமோனுக்கு ஒத்த ஞானத்தை கேட்டால் சில நேரம் விவகாரமும் சேர்ந்தான் வரும். அதனால வேதம் சொல்லுது, சாலமோனில் பெரியவர் இருக்கிறார். அவர் ஞானத்தை கேட்டா நமக்கு எப்போ என்னது? அதனால எப்ப கேட்டாலும் சாலமோன் ஞானத்தை கேட்காதீங்க. அது சில நேரம் பார்த்தீங்கன்னா 1000 மனைவியை புருஷனை தேட வேண்டிய நிலைமைக்குள்ள இணைஞ்சிடும். அப்படித்தான் அவனுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா மனைவியாக 1000த்திற்கு மேற்பட்டவர்கள் கடந்து வந்தார்கள். அதுல ஒரு பெண் கூட யூத பெண் கிடையாது. எல்லா புறஜாதிகளை திருமணம் செய்திருந்த நிமித்தமாக அவனுடைய வாழ்க்கையில் அழிவு வந்தது. அது உங்களுக்கு நன்றாய் தெரியும். இங்கு ஆண்டவராய் கர்த்தர் அவனை ராஜ்யபாரத்தை விட்டவருடைய சந்ததியை இறக்க நினைத்தவர் அதை 12 கோத்திரங்களை ரெண்டாக பிரித்து 10 கோத்திரத்தை இஸ்ரவேல் தேசமாக, 2 கோத்திரத்தை யூதா தேசமாக ஆண்டவராகிய கர்த்தர் மாற்றும்படி தீர்மானித்தார். அந்த 10 கோத்திரத்திற்கு ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான் யாரு? இந்த யெரொபெயாம். நல்லா கவனிங்க, ஒரு பெரிய ராஜாவாக என் ஆண்டவராகிய கர்த்தர் அவனை தேர்ந்தெடுத்த போது அவனை பார்த்து சொல்லவும் செய்கிறார், நான் தாவீதுக்கு உடன்படிக்கை செய்திருந்ததுனாலே, தாவீதுக்கு வாக்கு பண்ணியிருந்ததுனாலே நான் எல்லா கோத்திரத்தையும் நான் பிடுங்கல, நான் உனக்கு 10 கோத்திரத்தை மாத்திரம் தருவேன், 2 கோத்திரத்திற்கு அந்த சாலமோனுடைய சந்ததி தொடர்ச்சியாக ராஜாவா இருப்பார்கள் என்று அவனுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை ஞாபகமும் படுத்துகிறார். படித்து முடித்தவர் இவனுக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார். வாசிக்கலாம் 11ஆம் அதிகாரத்தினுடைய 37 38 வசனங்கள். நீ
உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு
உன்னுடைய மன விருப்பத்தின்படி நீ ஆண்டு கொண்டு இஸ்ரவேலின் மேல் ராஜாவா இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொண்டேன்.
இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து நான் உனக்கு கட்டளையிட்டதெல்லாம்
நான் உனக்கு கட்டளையிட்டதெல்லாம் நீ கேட்டு கை கொண்டு
நீ கேட்டு கைக்கொண்டு நீ என் வழிகளில் நடந்து
நீ என் வழிகளில் நடந்து
என் தாசனாகிய தாவீது செய்த
என் தாசனாகிய தாவீது செய்தது போல என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளும்படிக்கு என் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறதுண்டானால் நான் உன்னோடு இருந்து நான் தாவீதுக்கு கட்டினது போல உனக்கும் நிலையான வீட்டை கட்டி இஸ்ரவேலை நான் உனக்கு தருவேன்.
என் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொள்ளும்படிக்கு பார்வைக்கு செம்மையானது உன்னோடு இருந்து நான் தாவீதுக்கு கட்டின நிலையான இஸ்ரவேலை உனக்கு.
அல்லேலூயா. ஆண்டவர் தாவீதுக்கு பண்ணின அதே வாக்குத்தத்தத்தை யாருக்கும் கொடுக்கிறாரு? யாருக்கு கொடுக்கிறாரு? யெரொபெயாமுக்கு கொடுக்கிறார். பயப்படாதீங்க, உங்களை வெட்கப்படுத்திடுவார்னோ, உங்க பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலம் பாதிச்சிடணும், நீங்க பயப்படாதீங்க. பயம் ஒருவேளை கஷ்டப்பட்டுருவோங்கிற பயம். விசுவாசம் இல்லாதவர்களுக்கு மாத்திரமே அந்த பயம் இருக்கும். அல்லேலூயா. நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி நாம் ஒப்பு கொடுக்க போறோம். அந்த சர்வ வல்லவரை நோக்கி நாம் பார்க்க போகிறோம். அந்த தகப்பனை நோக்கி பார்க்க போகிறோம். என் ஆண்டவர் சொல்லுகிறான், பழுதுபட்ட எந்திரம் போல நீ ஒருவேளை உட்கார்ந்திருக்கலாம். நான் ஆண்டவருக்காக ஓடி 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 உழைத்து களைத்து போனேன் என்று ஒருவேளை ஊழியம் செய்கிற பிள்ளைகளாகிய நீங்கள் சொல்லியிருக்கலாம். உங்களை பார்த்து உன் சொந்த குடும்பம் சொல்லலாம், நீ கர்த்தருக்கு கர்த்தருக்கென்று ஓடனைய, உபவாச கூட்டம் உபவாச கூட்டம் போய் உட்காந்தியே, ஆலயம் ஆலயம் ஓடினியே, நீ ஆலயத்தை கட்டி கொடுத்தியே, நீ சபையின் மூலமாய் தாங்கப்படுகிற ஊழியர்களை நீ அங்கீகரித்தாயே, அவளை போஷித்தாயே, உன் தசபாகத்தை கொடுத்தியே, உனக்கு என்ன கிடைத்தது என்று கர்த்தர் ஒருவேளை சில வகையான பேச்சுகளுக்கு உங்களை ஒப்பு கொடுத்திருக்கலாம். உன் பலவீனம் மாறிச்சான்னு ஒருவேளை அவங்க கேட்டிருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார், மகனே மகளே, நான் உன்னை கூர்மையான எந்திரமாய் மாற்ற விரும்புகிறேன். புதிதான பற்கள் உள்ள எந்திரமாய் மாற்ற விரும்புகிறேன். நீ குன்றுகளை நொறுக்க வேண்டியவள், நீ மலைகளை நொறுக்க வேண்டியவள், நீ அவைகளை பதறக்கொப்பாக்க வேண்டியவன். அந்த தேவ மகிமை இன்னைக்கு உன் நடுவில் இறங்க போகிறது. அந்த கர்த்தருடைய அக்கினி உன் நடுவில் இறங்கி கொண்டிருக்கிறார். உன் ரஹாதி சபதியா, உன்னுடைய எல்லா காரியத்தையும் பார்த்து கொண்டிருக்கிற தேவன் உனக்குள்ளே ஒரு கூர்மையான ஒரு எந்திரமாக உன்னை மாற்ற போகிறார். நீ புதிதான எந்திரமாய் மாற்றப்பட போகிறாய்.